Hi guys, welcome back to our channel. அதாவது இன்னைக்கு வந்து ஒரு பர்த்டே சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது. அந்த சர்ப்ரைஸ்க்காக தான் மேடம் வந்து அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க. இப்போது அவங்க அம்மா வீடுனா பக்கத்துல தான் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று அவங்க வீட்டில், அதனால அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. சரி, நான் இன்னைக்கு நைட்டு மேடமுக்கு பர்த்டே, அதான் கம்மிங் 16/9 இன்னைக்கு வந்து பிறந்த நாள், செப்டம்பர் 16 நாளைக்கு, அதாவது ஒரு 2 மணி நேரத்தில். சரி, அதான் மேடமுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு கேக் ஒன்று வாங்கி வீட்டில் எடுத்து போய் வச்சுருக்கேன். அதாவது எங்கள் வீட்டில். இப்போது அவங்க வீட்டுக்கு மேடம் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்துடுவாங்க. நானும் ஃபங்க்ஷன் தான் இருந்தேன். அவங்கள கொஞ்சம் கீழே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு எஸ்ஐ போய் கேக் ஒன்று வாங்கி எங்கள் வீட்டில் வச்சுட்டு வந்தேன். இப்போ போயிட்டு மேடமை கூப்பிட்டுன்னு அவங்க வீட்டில் வந்து விட்டு அந்த கேக் எடுத்துன்னு அவங்களுக்கே தெரியாமல் திருப்பி இங்கே வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கணும். சர்ப்ரைஸ் இது வந்து ஆக்சுவலாக பொண்டாட்டி சர்ப்ரைஸ் Vlog. Support பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? புருஷனா பிறந்துட்டா சர்ப்ரைஸ்லாம் கொடுத்து தாங்க ஆகணும். எதிர்பார்க்குறாங்க. நம்ம அந்த மாதிரி ஆள் கிடையாது, ஆனால் சர்ப்ரைஸ் கொடுங்க அப்படின்றாங்க. என்ன பண்ணுறது? சின்ன விஷயம் ஏதாச்சும் ஒன்று ஹார்ட் ஒர்க் பண்ணால் அவங்க சர்ப்ரைஸ் ஆயிடுது. ஆக்சுவலாக பொண்ணுங்களுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுற பசங்களை, அதாவது பொண்ணுங்களுக்கு இந்த லவ்ல மெனக்கடுற பசங்களை ரொம்ப பிடிக்குங்க. நம்மளாம் அப்படி இருக்க வேண்டாம், இதெல்லாம் பண்ணுறது. ஐயோ, இது வேற Couple lawyers பேர் வேற. சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா, என் பொண்டாட்டிக்கு போய் சர்ப்ரைஸ் கொடுத்துட்டு வருமா? சரியா? சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேங்க. எங்கள் அம்மா வழி அனுப்புறாங்க. மாட்டாமா? அம்மா அம்மா டாட்டா சொல்லு. அம்மா ஃபேன்ஸுக்கு டாட்டா சொல்லு. பாய் சொல்லு. பாய் ஐயா பாய்.
பாய்.
சரி போகலாம். செருப்பை காணோம் பருப்பு, செருப்பை காணோம் பருப்பு. ஒரு சர்ப்ரைஸுக்கு எவ்வளோலாம் ஆர்டர் பண்ண வேண்டியதுங்க. ஐயோ, ஒரே ஒரு சர்ப்ரைஸுக்கு அவ்வளோ மனக்கடல் இருக்குது. ஷூ, கருமம், கேக் வெட்ட போகிறது இவ்வளோ கூத்து. சரி வா, அப்படியே போகலாம். ஆமாம், டாட்டா சொல்லிட்டு பக்கத்துல தான் 2 நிமிஷம் தான் ஆகும். அதுதான் அவ்வளோ லேட்டாக கிளம்பிடுறேன். இப்போனா டைமு 11:55. 5 நிமிஷம் கூட ஆகிறது கஷ்டம் தாங்க. 3 நிமிஷத்தில் போயிடுவாங்க வீட்டாண்ட.
போதும் தானே மோனிஷ்? ரெக்கார்ட் ஆகுதுல?
ஆ, ரெக்கார்ட்.
அந்த இது.
ஹாப்பி பர்த்டேவா? ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டால அதான் ட்ரெஸ் மாற்றி போட.
ஹாப்பி பர்த்டே இப்படி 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 இப்படி. ஆ தெரிஞ்சுக்கல என்ன பண்ண
வெளியே வந்துட்டான். வெளியே வந்துட்டான். நீ தெரிவ எப்படி?
கௌரவ்.
<laughs>
அவ்வளோ பெருசுக்கிச்சு மூஞ்சி. சரி நான் போறேன். நீலாம் போறதே அப்படியே அவங்க அண்ணனை காட்ட வரல, அவங்க அண்ணன் கட் பண்ணி தான் அவ்வளோ.
நீ தர்ற ட்ரெஸ் எடுத்துன்னு போனியே நைட்ல கூட சீரியஸா.
சரி போ பிரி, சர்ப்ரைஸ் முடிஞ்சிச்சு. நீ கேக்க பிரி, மெழுகுவத்திலேயே ஏத்து, நீயே வெட்டு, நீயே சாப்பிடு, அதுதான் முடிச்சிரு. சர்ப்ரைஸ் முடிஞ்சிச்சு. ரெடி சர்ப்ரைஸ் ஸ்மார்ட்டா? நானா ஸ்மார்ட்டு. ஆக்சுவலாக நாங்கள் ஸ்மார்ட்டுங்க. நீயே பிரி எப்படி? அதான் பிரி, ஒழுங்கா பிரி இல்ல. அசிங்கப்படதான் ஆயிடுச்சு அவர்ல. நீ ஏன் மொத்தமா அசிங்கப்படு? ஐயோ அச்சா. உங்க வீட்டுக்கோ? அதெல்லாம் வேணாம், நல்லா இல்ல அது. அதான் சர்ப்ரைஸ். இந்திய இதுல சர்ப்ரைஸ் வரலாற்றிலே கேக்கை நீங்களே பிரிச்சு நீங்களே வெட்டுற ஒரே பர்த்டே செலிப்ரேஷன் இந்த செலிப்ரேஷனாக தான் இருக்கும்.
ஆ okay. Happy birthday Nithya, happy birthday Gayathri. நல்லா ஜூம்ல உட்காந்துக்குது, அப்புறம் என்ன இருக்காதுன்னு சொல்லிட்டு சொல்லணும்.
கடைசியா இந்த ஃப்ளேவர் தான் இருந்துச்சு, வேற ஒன்றும் கேட்க இல்லை.
சொல்லி நான் ஆர்டர் பண்ணிக்கலாம்ல.
சரி, 15 வயசு.
குடு குடு குடு.
குடு வயசுல ஊத்துற குடு குடு எடு எடு எடு, விடாத விட விடாத, பாசம் வளர்ப்பா.
எங்க ஊருக்கு போயிட்டா?
அவங்க மட்டும் பாருங்க எப்படி இருக்குன்னு.
Bro bye bro bye. Birthday வெளியே நிற்காதீங்க, போவோம் உள்ள போவோம்.
ஐயோ
அட்டா மம்மி
ஆஃப் பண்ணு.
சரம் ப்ரோ.
ஏ ஆஃப் பண்ணு.
அட்டா ஐயா, ஒரு கிலோ எண்ணெய் இருக்குதுங்க மூஞ்சில.
சரி.
ஒரு கிலோ எண்ணெய் மூஞ்சி புல்லா எண்ணெய்.
ஏ பார்க்கவே.
சரி வரேன் சரி வரேன் வர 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 வர.
சரி ஆஃப் பண்ணு. ஆஃப் பண்ணு. ஐயே ஏ
குடு கொடு, இல்லை கிளம்பு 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 கிளம்பு, காற்று வரட்டும், கிளம்பு காற்று வரட்டும், கிளம்பு, அதுதான் கிளம்பு.
வீடியோ. ஏ ஆஃப் பண்ணு.
ஓ என்ன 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 குழம்புதல் பண்ணு. பாய் பாய் வரமாமே.
பாய் பாய் பாய்.
ஒரு வழியா சர்ப்ரைஸ் கொடுத்தாச்சு. ஏதோ வாங்கிட்டுலாம் போல, நாளைக்கு தான் ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும். இந்த வீடியோ நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். நாளைக்கு சர்ப்ரைஸ் தான், சர்ப்ரைஸ் Vlog continue. நாளைக்கு பொண்டாட்டி கூட எங்கேயாச்சும் வெளியே போகலாம். பக்கத்தெரு வெளியே வீடு வந்துடும். ரொம்ப நேரம் பேச முடியாது, ஒரு 3 நிமிஷம் பேசலாம். சரி ஓகே. சர்ப்ரைஸ் ஆவான்னு பார்த்தா எல்லாம் கேஷுவல் ஆகுறாங்க. கருமம். அவளே அவளே கேட்க பிரிக்கிறா, அவளே அவளே மெழுகுவர்த்தி ஏத்துறா, அவளே வெட்டுறா, எல்லாருக்கும் கொடுக்குறா. அப்புறம் சரி ஓகேங்க, வாங்க கண்டினியூ பண்ணலாம். நாளைக்கு அப்படியே தொடருவோம். ஹாய் காய்ஸ்,
ஏ
நாங்கள் தேவா. அப்புறம் சர்ப்ரைஸ் Vlog, daily Vlog மாதிரி ஆயிடுச்சு, பர்த்டே Vlog மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே.
வளரு எல்லாத்தையும் சர்ப்ரைஸ் Vlog, birthday Vlog.
ஓ ஆவடி தான் இப்போ ஆவடியில் சுற்றி இருக்கோம். இந்த ஏசி நாபம் கொஞ்சம் வச்சிச்சிங்க ஒஞ்சிச்சிங்க. ஏசி நாபு சின்னதாக இருக்கும், இந்த பாருங்க, தெரியுதா? இந்த பம்ப் ஆகி வெளியே வரணும், ஆனால் இது உள்ளே போயிடுச்சு. ஒரு படுபாவியால அது மாதிரி நடந்துச்சு.
தலைகீழ வச்சு வச்சு எடுக்கிறேன்.
அந்த படுபாவி ஒரு படுபாவி.
யாராவது இவன் அந்த வண்டி வண்டி விட்டுட்டான்.
சரி அதை வந்து ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு இதை பாருங்க, மாருதி வந்திருக்கோம். இதை முடிச்சுட்டு அப்படியே எங்காச்சும் பர்த்டே விழாக்கு வரல, சரி எங்கேயாச்சும் வெளியே போகலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிறோம். இங்கெல்லாம் இல்லை சோறு,
கார்ல சும்மா சுத்தி சுத்தி காமி அவ்வளவுதான் முடிஞ்சிச்சுடி. பர்த்டே vlog சர்ப்ரைஸ்.
அதான் சோறு கீரை எங்கேயே கிடைக்குமான்னு பார்ப்பேன். சோறு கடையிலனா வாடி போகலான்ட்டு கூட்டின்னு போயிடுவாங்க வீட்டுக்கு. இதுதான் நம்மளோட பிளான். அப்பா சரி வாங்க. வந்துட்டா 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 வந்துட்டேன் வந்துட்டேன்.
சுத்தி சுத்தி காமி தலைகீழ தலைகீழ தலைகீழ.
சரி ஓகேங்க, வாங்க அதை பார்த்துட்டு அப்படியே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் எங்கே போகிறோன்ட்டு.
சரி
போலாமா? நல்லா இருக்கும். இந்த பாரு, கோட்டலம் பார்டர் பிரியாணி கடை. எத்தியா
அதுதான் இவங்க தாங்க ஃபுட் சர்ச்சர் எங்களுக்கு. இப்போ சாப்பாடு வந்து எங்கே கரெக்டாக இருக்கும்னு பார்க்குறாங்க.
பாஸ் செக் பண்ணிட்டு
இவங்க ரெண்டு பேரும் ஏற்றின்னு இப்போது சாப்பாடு
அச்சச்சோ
இப்போ ஐயோ நான் இல்ல,
நான் இல்ல.
ஐயோ நான் இல்ல.
அது போய் அச்சச்சோவா வந்துக்குது.
இப்போ வந்து சாப்பிடு
இல்ல இல்ல, அவளை காட்டுறா டேய்.
ஆபீஸ் தானே கூட்டு போறேன் சொன்னீங்க, அப்புறம் என்ன?
இந்த வாட்டி அவளை காட்டுறா டேய்.
இல்லை சார்
இல்ல ஆபீஸ் தான் போறோம் நாங்க.
அச்சச்சோ.
அதுதான் சார் பாப்பாருனால இந்த அம்மா வந்து அதெல்லாம் சொல்கிறாங்க.
இல்ல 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 நித்யா. அச்சச்சோ.
இல்ல இல்ல ஆபீஸ் தான் போறோம், எங்கேயும் போல.
ஐயோ. ஏய் இத பாருடா, இது பாரு, இது பாரு, எரும, இது பாரு.
அண்ணா நகர் சைடில் சுற்றின்னு இருக்கோம்.
ஏங்க இவ்வளவு பிரைட்னஸ் கம்மியா வச்சுக்கிற?
சாப்பிட போகிறேன், பசிக்குது.
அச்சச்சோ.
அச்சச்சோ நான் இல்ல,
குற்றாலம் பார்டர்
நான் இல்லை.
கீதாவும் நித்யாவும் போறேன், நான் ஆபீஸ் போறேன், அவ்வளவுதான்.
அதுதாங்க கிளம்புறோம்.
ஃபுல்லாவே பரோட்டா தானாக்கா?
சரி போயிட்டு
பிரியாணி இருக்கும் மேமா.
பரோட்டா வகைசா?
மெனு எடுத்து பாருமா. அங்க மெனு மேல ஆப்ஷன் இருக்குல்ல, மெனு ஆப்ஷனு
போயிட்டு அப்படியே
எங்க
இல்ல.
வைப் பண்ணிட்டு வரோம்.
இருக்கு இருக்கு.
வந்துட்டோமா திரும்ப நம்ம?
திருமங்கலம் வந்துட்டோமே.
அதுக்குள்ளே வந்துட்டோம்.
அதுதான் வந்துட்டோம்.
வாவில்ல காலிட்டோமா?
கோல்டன் கோல்டன் கோல்டன்
வண்டி ஃபாஸ்ட்டுக்கா?
ஓஹோ. நான் ஆமா, நம்ம 3:30 மணி நேரம் வந்தா மோமோஸ் கூட்டு போறோம் அவங்க சாப்பிடறதுக்கு. சூப்பரா இருக்கும்,
ஒரு வழியாக அண்ணா நகர் கூப்பிட்டு வந்துட்டாங்க.
சந்தோஷமா இருக்கு.
ஏதோ ஒரு ஹோட்டலாக பார்டர் போட்டாலாம் போய் சாப்பிட்டு எல்லாம் அக்கா தான் காரணம்.
நான் தான் காரணம். ஆனா காசு கொடுக்கவும் நித்யாதான்.
தெரியல தெரியல, அவ மூஞ்சி தெரியல வீடியோல, கீதா மூஞ்சி தெரியல.
இந்த மேடம் பார்த்துங்க.
இது நீ கன்ஃபார்ம் போடுற இன்னைக்கு,
சரி ஓகே, பார்டர் போட்டா சாப்பிட்டு எப்படின்னு சொல்கிறான்.
கன்ஃபார்ம் போட்டு இது
அங்கே தாங்க போகிறோம் சாப்பிட. அங்கே தான் போகிறோம். பார்டரு பரோட்டா கடையாம்.
அங்க ஒயின் ஷாப்
தொடச்சி வச்சுட்டு இவ தான் வெயிட்டாக சாப்பிட்றான். அவருங்க
எனக்கு முன்னாடி சாப்பிட்டு எல்லாத்தையும்
ரசம் ரசம் மோர் மோர் இதுல போக்கஸ் பண்ண.
வெஜ்ஜு வெஜ்ஜு நல்லது தான், எங்களுக்கு பிடிக்காது.
வா
வீடியோ பார்த்துட்டு
பாய் அக்கா பாய்.
வாடி, 3 பேர் பிக்கன்
பாய்.
இல்லைங்க இல்லைங்க.
அப்படி வந்துரு.
எடுத்துரு.
பாய்.
வீடியோ எடுக்கிறோம்.
பாய் பாய்ண்ணா, போயிட்டு கால் பண்ணு.
வரேங்கா.
பத்திரம்டா.
ஐயோ, இது வேற உங்களுக்கு காப்பி ரைட் வச்சிருவாங்களே. அம்மா இருக்கலாங்க, கியூட்டா இருக்கான் தரமா. ஈ.
நானா?
பொன்னாளுக்கு ஸ்டூடியோ கூட்டின்னு வந்துக்கிறேன். இன்னும் என்னென்ன பண்ண போறாளோ தெரியலையே, என்னென்ன வச்சிருக்காளோ தெரியலையே. ஆ வெட்டு வெட்டு. ஆமா. ஏய், ஆமா. நல்லா அந்த வடிவேலு ஒரு படத்துல இது போட்டுனுப்பால, அதே மாதிரி இது. ஆ பார் ட்ரைனிங் பாரு, அங்க அங்க பார் ட்ரைனிங்க டெய்லி. வெட்டு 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 வெட்டு. லாஸ்ட் சர்ப்ரைஸ் இதான். ஆ வெட்டு. Happy birthday to you. நிறுத்து நிறுத்து பாரு. ஆ ஐயோ.
ஐயோ, பயமாட்டமே சாப்பிடுறீங்க.
மருமக குடுக்குறா, உக்காந்தா இருப்பாங்க, எந்திக்கு வேணா.
ரொம்ப பிடிக்கும் அதெல்லாம். என்னால முடியாது அது.
அங்க இருக்கு.
ஏய், அடி வா என்ன?
நான் சாக்லேட் ஸ்டார்ட் பண்ணுது. சாக்லேட்.